ரஜினியுடன் இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ராணா, ஃபகத் ஃபாசில், மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். அனிருத் இசையில் ஏற்கெனவே இப்படத்தின் இரண்டு பாடல்கள் வெளியாகியிருந்தன. இப்படத்தின் இசை மற்றும் டீசர் வெளியீட்டு விழா இன்று சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பேசிய இயக்குனர் த.செ.ஞானவேல், ரஜினிசாருக்கு தெரிஞ்ச ரசிகர்களை விட தெரியாத ரசிகர்கள்தான் அதிகம். அதுல நானும் ஒருத்தன். உங்க படத்தோட கொண்டாட்டத்துல நானும் கலந்துட்டு அமைதியாக மனசுக்குள்ள ரசிப்பேன். இந்த இடத்துல நான் சூர்யா சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் இப்போ இந்த மேடையில நிக்கிறதுக்கு முக்கிய காரணம் சூர்யா சார். தமிழ் சினிமாவுல எந்த நல்ல படம் வந்தாலும் ரஜினி சார் அழைச்சு பாராட்டுவார். அதே மாதிரி ஜெய் பீம் படத்துக்கு ரஜினி சார் பாராட்டுவாருன்னு நினைச்சேன். ஆனால் அவர் கூப்பிடவே இல்ல. நான் அவர் கூப்பிடுவார்னு சட்டையெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு செளந்தர்யா மெசேஜ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அப்பாக்கு ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சும்மா இல்லாம இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியுமான்னு கேட்டேன். அதுக்கு செளந்தர்யா மேம், அப்பாவும் உங்க ஜெய்பீம் படம் பார்த்துட்டாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னார். ஒரு நாள் ரெண்டு கதை எடுத்துட்டு போனேன். ஒன்னு வேட்டையன் படத்தோட கதை, இன்னொன்னு ஜாலியான கதையை எடுத்துட்டு போனேன். அப்போ செளந்தர்யா மேம் வேட்டையன் கதை கேட்டு நல்லா இருக்கு, அப்பா பண்ணினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இன்னொரு கதை இருக்குன்னு சொன்னேன். அப்போ இதுவே இருக்கட்டும்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்க கால் பண்ணினாங்க. அப்போ அந்த மந்திர குரல் கேட்டுச்சு. இந்த கதையை டெவலப் பண்ண சொன்னாரு ரஜினி சார். அப்போ எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்தாலும் இந்த கதையில வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு படையப்பா படத்துல வர்ற ஊஞ்சல் சீன் ரொம்ப பிடிக்கும். அனிருத்துக்கு அண்ணாமலை படம் மாதிரி எனக்கு இந்த காட்சி ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துல இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்க தான் நடிக்கணும்னு எழுதினேன். அதே மாதிரி அவங்களும் இந்த படத்துல நடிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் ரஜினி சாருங்கிற கோல்டன் விசா. அதே மாதிரி தான் லைக்கா நிறுவனமும். அமிதாப் சாரும் ரஜினி சாரும் செட்ல ஒன்னா இருக்குது நமக்கு வாழ்க்கை பாடம். மும்பைல ஷூட்டிங் நடக்கும்போது ரஜினி சார் என்கிட்ட நான் செட்டுக்கு வந்ததும் தான் அமிதாப் சார் கிட்ட சொல்லணும்னு சொன்னாரு. நானும் இத சொல்லிட்டேன். ஆனால் அமிதாப் சார், ரஜினி சார் செட்ல இருக்கார்னு தெரிஞ்சா உடனே செட்டுக்கு வந்துருவார். ரெண்டு பேரும் சரியான நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு வந்துருவாங்க. ஒரு நாள் பேட்டியில வேட்டையன் படத்தை பத்தி ரஜினி சார் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவரே கருத்துள்ள பிரம்மாண்டமான பொழுதுபோக்கு திரைப்படம்னு சொன்னாரு. இத நமக்குத்தான் சொல்றாங்கன்னு எடுத்துக்கிட்டு நான் வேலை பார்த்தேன். எப்போதும் என்கிட்ட தயாரிப்பாளர் காசு போடுறாரு, அவங்க பணம் எடுக்கணும், மக்கள் நம்பி வர்றாங்க, அவங்கள ஏமாத்திடக் கூடாதுன்னு சொல்லிட்டே இருப்பார் ரஜினி சார். நான் ஒரு பத்திரிகையாளர், இன்னும் எனக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் இருக்கார். அதனால நான் ரஜினி சார் கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருப்பேன். ஒரு தடவை, நீங்க சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷமாச்சு, எப்படி?